Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி காலையிலேயே கொஞ்சம் சீக்கிரமாக நான் இங்கே வந்துட்டேங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். அது மட்டும் இல்லை, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்கான பதில் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். 2-3 நாள் ஆயிடுச்சு அவங்க கொஸ்டின் கேட்டு, பட் கொஞ்சம் அதை போட முடியாமல் போயிடுச்சு. Sorry sister. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்க Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. என்ன கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் உள்ள மிளகாய் செடி வந்து நல்லா காய்ச்சிட்டு இருந்துதான், திடீர்னு போய் பார்த்தாக்க அது வந்து அப்படியே பட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. மாடி தோட்டத்தில் இது போல் நடக்கிறதெல்லாம் சகஜம்தான். இதையும் நம்ம ஏற்றுக்கிற மனப்பக்குவம் நமக்கு இருக்கணும். ஏன் அப்படிங்கிற காரணம் நான் சொல்லிடுறேன். நான் என்னோடய வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முதல்ல எனக்குமே இதை பற்றி தெரியாது. ரொம்ப அழகாக காய்ச்சி அப்படியே சூப்பராக பூக்கள் நிறைய இருந்த ஒரு சொரக்காய் செடிங்க இந்த இடத்துல தான் வச்சுருந்தேன், தொட்டியில் 20 லிட்டர் வாட்டர் கேனில். திடீர்னு மறுநாள் காலையில் வந்து பார்க்குறேங்க, அப்படியே வாடி காஞ்சி கருவாடாக அப்படியே இருக்குதுங்க. இலையெல்லாம் துவண்டு போய் பயங்கர ஷாக்கு, ரொம்ப கவலை அந்த டைமில். ஏன்னா நமக்கு அது புதுசு. அப்போ வந்து நிறைய பேர் நான் வீடியோ போட்டிருந்தேன், இந்த மாதிரி இப்படி ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அப்போ வந்து நிறைய உறவுகள் சொன்னாங்க, வேரழுகல் அல்லது வேர் பூச்சி தாக்குதல் இருந்திருக்கும், நமக்கு வந்து அது தெரியாது. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப உற்று பார்த்தோன்னா நமக்கு கண்டுபிடிக்கும். இப்போ நான் கண்டுபிடிச்சிருவேன். ஏன்னா ஒரு சின்ன வாட்டம், இப்போ இந்த அத்தியை பார்க்குறோம் அப்படின்னா எப்படி பச்சை பச்சைன்னு எந்த துவட்டமுமே இல்லாமல் அழகாக இருக்காங்க. இப்போ நமக்கே வந்து ஒரு ஃபீவர் வரப்போகுது அப்படின்னா வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன வாட்டம் முகத்தில் இருக்கும் இல்லையா, அதோட சிம்டம்ஸ் லைட் லைட்டாக இருக்கும்ல. அது மாதிரி இதுக்கு ஒரு பூச்சி தாக்குதல் வரப்போகுது, வேரில் பிரச்சனை, வேர்லலாம் பிரச்சனை இருக்குன்னா அழகாக ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2-3 நாளைக்கு முன்னாடி அந்த இலைகளை பார்த்த உடனே நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு வாட்டம் இருக்கும். நம்ம அதை வச்சு கண்டுபிடிச்சிருந்தோம்னா ஏதாவது ஒரு ரெமடி கொடுத்துருக்கலாம். சரி, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேரழுகல் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வேப்ப புண்ணாக்கு வந்து சாதாரணமாக மண் கலவையில் எல்லாருமே சேர்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நானுமே அதை சேர்ப்பேன். அதனால் ரொம்ப பெரிய தாக்குதல் எனக்கு வரலை. இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி அடிக்கடி ஏதாவது ஆகுது அப்படின்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை மந்த்லி ஒரு 2 தடவையோ வந்து வேப்பம் புண்ணாக்கை உங்களோட செடிகளுக்கு போட்டு விடுங்க. இந்த வேப்பம் புண்ணாக்கு போடுறது வந்து கண்டிப்பாக வந்து வேரழுகல் நோய் அல்லது வேர் பூச்சி தாக்குதல் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? அது மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஒன்று தான் அதுக்கு ரெமடியாக இருக்க முடியும். மற்றபடி நீங்கள் வந்து கலவை நல்ல ஒரு அதாவது நல்லா சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருந்தோம் அப்படின்னாக்க எந்த ஒரு பிரச்சனையுமே ரொம்ப பெருசாக வராது, வந்தால் இந்த அளவுக்கு பாதிக்காது ரொம்ப அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே சொல்லுவாங்க. இப்போ கொரோனா டைம்லலாம் எல்லாருக்கும் இந்த கொரோனா தாக்குதல் வந்து தானே இல்லை. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தால் வராது, வந்தாலும் மீண்டு வந்துடுவாங்க. அது மாதிரி தான் நம்மளோட செடிகளுக்கும் நம்ம பாட்டிங் மிக்ஸ் ஃபஸ்ட்டு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம பர்ஃபெக்டாக நல்லா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள மெயின்டைன் பண்ணுறதையும் கரெக்டாக பண்ணிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கேரிங் ரொம்ப முக்கியம். அந்த கேரிங் நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா இந்த செடி வாட்டமாக இருந்தாலும் அடுத்து திரும்ப மீண்டு வரும், பிரச்சனையே வந்தாலும் மீண்டு வரும். ஆனால் நம்ம அதை கேர் பண்ணாமல் விட்டுட்டோம்னா இந்த மாதிரி செடி வந்து நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களோட செடிகளும் நல்லா வர்றதுக்கு நான் சொன்ன இந்த டிப்ஸ் ஒன்றே போதுங்க. ரொம்பலாம் வந்து நம்ம வந்து அதுக்காக மெனக்கடல் தேவையில்லை. வேர்ப்புழு வேர்பூச்சி தாக்குதலுக்கு நமக்கு வந்து வேப்பம் புண்ணாக்கே வந்து போதுமானதாக இருக்கும். அதுக்கு மேலேயும் சில விஷயங்கள், அந்த ஒரு சில பூச்சிகள்லாம் உள்ளே அப்படி வேர் வழியாக தண்டு வழியாக உள்ளே இறங்கி வேர் வழியாக உள்ளே போய் தாக்கும். அந்த எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து தண்டை தொலைக்கும் போதே அந்த ஓட்டையை பார்த்துட்டோன்னா அந்த இடத்துலேருந்து ஒரு இன்ச்சுக்கு நம்ம கட் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அது மீண்டு வந்துடும். ஸோ இவ்வளோ தான், வேறு எதுவும் இந்த பிரச்சனையிலேருந்து இதுக்கு பண்ணுறதுக்கு சரியான ஒரு இது இல்லை. இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சது. என்னோட அந்த 1.5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நான் இதை தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு விஷயம், நான் இந்த மாதிரி டூயல் கேமரா வச்சு, கேமரா மீன்ஸ் நம்மளோட மொபைலில் தான் இந்த மாதிரி ஒரு ட்ரையல் இன்றைக்கி தான் எடுக்கிறேன். இது பிடிச்சிருக்கா, இதே மாதிரி நான் எடுக்கட்டுமா, இல்லை இதில் ஏதாவது உங்களோட சஜஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்வீங்களா? Okay friends, bye, happy gardening, take care, see.